இன்னைக்கு என்ன சமைக்க போறீங்க தெரிஞ்சிச்சுன்னா அதை மட்டும் சொல்லுங்கக்கா.
வணக்கம். இன்றைக்கி சமையல் வீடியோவில் பார்க்க போகிறது பருப்பு சோறு எப்படி பொங்கலான்னு பார்த்துடலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அரிசி ரெண்டு டம்ளர் எடுத்திருக்கேன், பருப்பு ஒரு டம்ளர் எடுத்திருக்கேன். ரெண்டையும் ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுருக்கோம் தண்ணியில். இப்போ இது நல்லா ஊறிட்டுருக்கு. இப்போ வந்து நம்ம குக்கரில் தண்ணி வச்சுக்கலாம். ஒரு டம்ளர் அரிசிக்கு ரெண்டு டம்ளர் தண்ணி வீதம் ஆறு டம்ளர் தண்ணி வச்சுருக்கேன். இப்போ இந்த தண்ணி சூடானோடனே நம்ம அந்த அரிசியும் பருப்பையும் சேர்த்துக்கலாம். வெந்நீர் வந்து சூடாக ஆரம்பிச்சிருச்சு. இப்போ வந்து நம்ம அரிசியும் பருப்பையும் ஊற வச்சுருக்கத இந்த வெந்நீரில் வந்து சேர்த்துக்கலாம். இதை நம்ம சேர்த்துட்டு கொதிச்சதுக்கப்புறமா குக்கர் மூடி போட போகிறோம். வெந்நீர் சூடாயிருச்சு. இப்போ நம்ம வந்து அரிசியும் பருப்பையும் சேர்த்துட்டோம். இப்போ இது நல்லா கொதிக்கட்டும். கொதித்த உடனே கொஞ்சம் உப்பு போட்டு நம்ம குக்கர் மூடி போட்டு வச்சிடலாம். குக்கர் மூடி போட்டு நம்ம ஒரு ரெண்டு விசில் விட்டோம்னா போதும். உங்கள் குக்கரில் எப்படி வச்சா வேகும்னு பார்த்துக்கோங்க. சில குக்கரில் மூணு விசில் விட்டால் தான் வேகும். எங்கள் குக்கரில் ரெண்டு விசில் விட்டாலே வெந்துடும். இந்த தக்காளி, பல்லாரி, இந்த மல்லி இலை இதெல்லாம் நம்ம கட் பண்ணி எடுத்துக்கிடுவோம். சோறு வந்து நம்ம ரெண்டு விசில் வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் தனியாக வந்து தாளிக்க போகிறோம். இப்படி தாளித்து செஞ்சோம்னா அந்த பருப்பு சோறு வந்து அருமையாக இருக்கும். இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். இப்போ தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு உப்பு சேர்ப்பீங்களோ அந்த அளவு சேர்த்துக்கோங்க. சாதத்துக்கு கொஞ்சம் புளி, இந்த பருப்பு சாதத்துக்கு கொஞ்சம் புளியும் ஊற வச்சுருக்கோம். இதையும் கரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இது வந்து கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இதில் வந்து இப்போ ஒரு ரெண்டு சொட்டு அளவு எண்ணெய் விட்டுக்கலாம். இது வந்து சாதம் வந்து வெளியில் பொங்கி வடியாது, அதுக்காக தண்ணி வெளியில் வராது. இப்போ இதை மூடி போட்டு வேக வச்சிடலாம்.
Cooker whistle விட்டாச்சு. ஒரு ரெண்டு விசில் வரட்டும். இது கூட மஞ்சப்பொடி சேர்க்கணுன்னாலும் சேர்த்துக்கோங்க. நான் இதெல்லாம் தாளித்து வதக்கிறப்ப கொஞ்சம் மசாலா அப்போ வந்து மசாலா பொடி போட்டு இது பண்ணிக்கிடுவேன். இப்போ ரெண்டு விசில் வந்துருச்சு. விசில் அடங்கினோடனே இந்த சாதம் வந்து வெந்து வந்துருச்சு. இப்போ வந்து நம்ம தாளிப்பு ரெடி பண்ணிக்கலாம். இதை கீழே எடுத்து வச்சுட்டு அடுப்பில் தாளிக்கிற சட்டி வச்சுக்கிடுவோம். அதில் ஒரு மூணு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் காஞ்ச உடனே கடுகு போட்டுக்கலாம். கடுகு வெடிச்சிருச்சு. இப்போ வந்து நம்ம கருவேப்பிலை போட்டுக்கலாம். கருவேப்பிலை பொரிஞ்சதும் கட்டிக்காயம், காய பொடியை விட கட்டிக்காயம் போடுங்க, மணம் நல்லாயிருக்கும். இப்போ இந்த காயம் பொரிஞ்ச உடனே நம்ம வந்து வெங்காயத்தை போட்டுக்கிடுவோம். காயம் வந்து என்ன பொரிஞ்சு வெள்ளையாயிடுச்சா, அதுக்கப்புறம் வந்து மூணு பச்சை மிளகா போட்டுக்கிடுவோம். மூணு பச்சை மிளகா போட்டதுக்கப்புறம் பல்லாரி வெட்டி வச்சுருக்கிறத போட்டுக்கலாம். பல்லாரியை நல்லா வதக்கி விட்டுக்கிடுவோம். பல்லாரியோடு சேர்ந்து இந்த மிளகாவும் வதங்கிரும். இல்லை ரெண்டு உப்பு போட்டு வதக்கிக்கோங்க. சாப்பாடில் உப்பு பத்துன்னா உப்பு போட வேண்டாம். இந்த வெங்காயம் நல்லா வ கொஞ்சம் ஒரு முக்கால்வாசி வதங்கினதுக்கப்புறம் நம்ம தக்காளி போட்டு வதக்கிக்கணும். இந்த பருப்பு சாதத்துக்கு இந்த மாதிரி கடைசியில் தாளிப்பு கொடுத்து நம்ம செஞ்சோம்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி ஒரு வாட்டி செஞ்சு பாருங்கள். வெங்காயம் வதங்க ஆரம்பிச்சிருச்சு. மூணு தக்காளி வெட்டி வச்சுருக்கோம். தக்காளியில் ரெண்டு உப்பு போட்டிருக்கேன்.
தக்காளி, மிளகாய், வெங்காயம் எல்லாம் சேர்ந்து ஒன்றா வதங்குது. தக்காளி நல்லா வதங்கினதுக்கப்புறம், வதங்கி சுருண்டதுக்கப்புறம் நம்ம புளி கரைச்சி வச்சுருக்கோம். புளி கரைச்ச தண்ணி ஊற்ற போகிறோம். ஒரு பத்து மிளகு, கொஞ்சம் சீரகம், ஒரு அரை ஸ்பூன் சீரகம் ரெண்டையும் போட்டு நுணுக்கி வச்சுருக்கோம். இதையும் சேர்க்கும்போது இந்த பருப்பு சோறு வந்து நல்லா மணமாக இருக்கும். இது நல்லா வதங்கட்டும். அடி பிடிக்காமல் கிண்டி விட்டுக்கோங்க. தக்காளி ஒரு முக்கால்வாசி வதங்கிடுச்சு. லைட்டாக வதங்கினோடனே நம்ம புளி கரைச்சி வச்சுருக்க தண்ணியை ஊற்றிக்கலாம். புளி தண்ணியை ஊற்றி கொதிக்க விட்டு அப்படியே மசாலாவும் சேர்த்துக்கிடுவோம். இப்போ நல்லா எல்லாம் வதங்கி சுருண்டு வந்துருச்சு. இப்போ வந்து நம்ம புளி கரைச்சி வச்சுருக்க தண்ணியை ஊற்றிக்கலாம். இப்போ இதுக்கு தேவையான மசாலா ரெடி போட்டுருவோம். இப்போ இதில் லைட்டாக தண்ணி விட்டு இந்த மசாலா வாசனை போகிற வரைக்கும் நம்ம நல்லா கொதிக்க விட்டுக்கிடுவோம். இதில் வந்து நம்ம தட்டி வச்ச மிளகு சீரகத்தை போட்டுக்கலாம். மிளகு சீரகம் சேர்த்து பருப்பு சோறு செஞ்சு பாருங்கள், அப்படி ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதில் வெட்டி வச்சுருக்க மல்லியெல்லாம் ரெண்டு போட்டுக்கலாம். சாப்பாடு பரட்டும் போது ரெண்டு போட்டுக்கலாம். மசாலா வடை போகிற வரைக்கும் கொதிக்க விட்டு உப்பு இதில் பத்துமான்னு பார்த்துக்கோங்க. பார்த்துட்டு போட்டு போட்டுக்கோங்க. அடுப்பை குறைச்சி வச்சே கொதிக்க விடுங்க. எல்லாம் அடி பிடிச்சிரும்.
இந்த கிரேவியில் மசாலாவோட போனதுக்கப்புறம் நம்ம இந்த சாப்பாடு அரிசியும் பருப்பும் போட்டு குக்கரில் ரெண்டு விசில் எடுத்து வச்சுருக்கோம்ல விட்டு, அதை வந்து எடுத்து இதில் போட்டு பெரட்டணும். இல்லைன்னா அந்த கிரேவி அதில் ஒட்டி பரட்டிக்கலாம். இப்போ அரிசியும் பருப்பும் சேர்த்து வேக வச்சது எப்படி இருக்குன்னு பாருங்கள். போட்டு பெரட்டும் போது இந்த பருப்பெல்லாம் அதில் சேர்த்து மிக்ஸ் ஆயிரும். சாப்பாடு எல்லாத்தையும் இதில் இந்த சட்டிக்கு மாற்றிட்டோம். இப்போ வந்து நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம். சாப்பாடு இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இது ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி வச்சு நம்ம சாப்பிட்றதுக்கு எடுத்துக்கலாம். மல்லியில் இருந்தால் தூவி விட்டுக்கோங்க. நம்மளோட பருப்பு சாதம் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இது போல் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். என்னோடய சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.
ஆ, மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க.